உங்களிடம் அன்போடும் கருணையோடும் நடந்து கொள்பவர்களுக்கு மதிப்பளியுங்கள். இதனால் அவர்கள் அளிக்கும் உண்மை கலந்த மரியாதையை அறிந்து கொள்ளலாம். லட்சியவாதிகளுடன் எப்போதும் இணைந்திருங்கள். உங்களின் இலக்குகளை அடைவதற்கும் புதிய உயரங்களை தொடுவதற்கும் உங்களுக்கான லட்சியங்களை அடைய இவர்கள் தூண்டுவார்கள். அறிவார்ந்தவர்களின் சூழலில் இருக்க பழகுங்கள். அறிவுள்ள நபர்கள் ஞானத்தை வழங்கி முடிவுகளை எடுக்கவும் சிந்தனையை வளர்க்கவும் உதவுவார்கள். சொல்வாக்கில் நேர்மை இருப்பவர்களை அறிந்து கொள்ளுங்கள். அவர்களின் வார்த்தைகளுடன் சேர்ந்த செயல்கள் நிலைத்தன்மையையும் நம்பகத்தன்மையையும் அளிக்கும். சிரமமான காலங்களை கடக்க உண்மையான நபர்கள் தேவை. இவர்கள் நம் சவால்களை எதிர்கொள்ள தங்கள் உண்மையான அர்ப்பணிப்பை நிரூபிக்கிறார்கள். எழுதப்பட்ட நூலுக்கு முன்னுரையும் மதிப்புரையும் மற்றவர்கள் அளிப்பது போல ஒரு நபரின் மதிப்பும் குணங்களையும் அவரை சார்ந்த நண்பர்கள் மூலம் அறியலாம். ஒரு மனிதனுடைய உண்மையான மதிப்பு அவனுடைய பண்புகளில் இருக்கிறது, அவர்கள் வைத்திருக்கும் உடைமைகள் மற்றும் செல்வங்களில் இல்லை. உறவுகளின் அளவீடு மற்றும் மதிப்பை அறிந்து கொள்ள முயலுங்கள். இல்லை என்றால் அவசர தீர்வுகள் தவறுதலான நம்பிக்கை மற்றும் வருத்தத்தை அளிக்கும். நம்பகத்தன்மை உள்ளவர்கள் நிலையான செயல்களை அளிப்பார்கள். பின்வரும் காலங்களில் தங்களின் நம்பகத்தன்மையை நிரூபிக்கிறார்கள். உங்கள் ஆற்றலை வடிகட்டி முன்னேற்றத்தை கட்டுப்படுத்துபவர்கள் எதிர்மறையான நபர்கள். இவர்களை தவிர்த்து உங்களை உயர்த்துபவர்களிடம் இணைந்திருங்கள்.